Hi friends, Sibi Tamilarasi serial சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் அந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஜானு வந்து சிபியும் தமிழையும் கூப்பிடவும் ரெண்டு பேருமே வராங்க. அப்போ என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அப்போ எல்லாருமே வீட்டில் வந்து கூப்பிடும் போது எல்லாருமே வந்துருந்தாங்க. அப்போ மீனா வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னத்தை கூப்பிட்டுருக்கீங்க, என்ன விஷயம்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்கே பாரு, சிபிக்கும் தமிழுக்கும் வந்து ஒரு சின்னதாக ஒரு பார்ட்டி வந்து ஆஃபீஸில் வச்சுருக்கிறாங்க, அதனால எல்லாருமே கலந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சீக்கிரமாகவே ரெண்டு பேரும் கிளம்பிடணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சிபி வந்து எனக்கு இதுல எல்லாம் சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கும்போது, இங்கே பாரு, இது வந்து அவங்களே வந்து எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க, அதனால கண்டிப்பாக இதில் நீ கலந்துக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிடவும், அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து தமிழரசிக்கிட்டே சொல்லிட்டு இருக்கிறாங்க, எங்கள் பாரு தமிழ், நீயும் சீக்கிரம் கிளம்பிடு அப்படிங்கும்போது உடனே அவங்க ஜானுக்கிட்ட சொல்கிறாங்க, இப்போ இது தேவைதானா, ஏன்னா அவரே ஏற்கனவே கோவத்தில் இருக்கிறாரு, இதெல்லாம் தேவைதானா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்கே பாரு தமிழ், நான் சொல்கிறத கேளு, இதெல்லாம் ஒரு காரணத்துக்காக தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன், அதனால கண்டிப்பாக வந்து இது வந்து நீ கலந்துக்கிட்ட தான் செய்யணும், அதனால சீக்கிரமாகவே கிளம்பிடு அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா வந்து வெண்பாவை தான் காட்டுறாங்க. அப்போ வெண்பாட்டை வந்து கணேசும் அமுதாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன வெண்பா அங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கிற, இவங்களுக்கு கல்யாணம் நடந்தது ஏன்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், இதில் வேற பார்ட்டி வர வைக்க போறாங்களா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து வெண்பா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ கணேஷ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன வெண்பா உன் சிரிப்பை பார்த்தாலே வந்து ஏதோ ஒன்று பண்ண போறேன்னு தெரியுது அப்படிங்கும்போது, ஆமாப்பா நீங்க சொல்றது கரெக்டு தான், அந்த தமிழ் கண்டிப்பா அந்த பார்ட்டியில கலந்துக்க மாட்டா அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும், ஆமா கலந்துக்க விடாம நான் பண்ண போறேன் அப்படிங்கும்போது, நீ என்ன செய்ய போற அப்படிங்கவும் இன்னும் கொஞ்ச நேரத்துல தெரியும் பாருங்க அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து முத்தம்மா வந்து தமிழுக்காக வந்து காஃபி போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படி காஃபி போட்டுட்டு இருக்கவும் அப்போ உடனே வெண்பா வந்து அங்க வராங்க. வந்ததுமே முத்தம்மா கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த சொல்லி அவங்கள கிச்சன்ல இருந்து அனுப்பி விடுறதுக்காக இருக்கவும் அப்போ முத்தம்மா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழுக்காக காஃபி போட்டுட்டு இருந்தேன், அதை கொடுத்துட்டு போய் நான் அந்த வேலையை செய்யட்டுமா அப்படிங்கும்போது, இங்க பாருங்க முத்தம்மாக்கா, நீங்க போய் செஞ்சு முடிச்சிருங்களேன், நான் பாத்துக்கிடுது அப்படிங்கும்போது உடனே முத்தம்மாவும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா வந்து முத்தம்மாவை வெளியே அனுப்பி விட்டுட்டு அப்போ வந்து வெண்பா வந்து காஃபில ஏதோ ஒரு பொடியை வந்து அவங்க கலந்துருந்தாங்க. அப்போ முத்தம்மா கரெக்டா வரவும் கலந்து முடிச்சிருந்தாங்க. சரிதாங்க்கா நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போகவும் முத்தம்மா பார்த்தோம்னா இந்த விஷயம் தெரியாம அவங்களும் காஃபி எடுத்து கொண்டுட்டு போய் அவங்க தமிழ்கிட்ட கொண்டு கொடுக்கவும் தமிழும் பார்த்தோம்னா முத்தம்மா கிட்ட அவங்க சொல்றாங்க, ரொம்ப தலைவலியா இருந்து முத்தம்மாக்கா, அதனாலதான் உங்ககிட்ட சொன்ன அப்படிங்கவும், பரவாயில்ல தமிழ், காஃபியை சீக்கிரமாகவே குடிச்சிக்கிட்டு ஈவினிங் வேற வேற பார்ட்டி வேற இருக்குதுல்ல, ஜானும வேற சொல்லிட்டு போயிருக்கிறாங்க, அதனால வந்து சீக்கிரமாகவே நீ கிளம்பிடு அப்படிங்கவும் உடனே தமிழும் சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா தமிழ் வந்து அந்த காஃபியை குடிக்கிறாங்க. குடிச்சதுமே அவங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் வந்து தலை வந்து கிருகிருன்னு சுற்றிட்டு இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம்னா தமிழ் வந்து அப்படியே தூங்குன மாதிரிக்கு பெட்டில் வந்து படுத்துருந்தாங்க. அடுத்ததாக அங்கே பார்த்தோம்னா வந்து வெண்பா தான் காட்டுறாங்க. வெண்பா வந்து தமிழ் இருக்கிற ரூமுக்கு வராங்க. வந்து பார்க்கும்போது தமிழ் நல்லா தூங்கிட்டு இருக்கவும் உடனே வந்து அவங்க வெண்பா வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க.
நீ இந்த ரூமுக்குள்ளே இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெண்பா வந்து அங்கேருந்து போகவும் அப்போ கணேஷ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன வெண்பா என்னாச்சு அப்படிங்கும்போது தமிழ் இந்த பார்ட்டியில் கலந்துக்க மாட்டாப்பா அப்படிங்கிறாங்க. என்னம்மா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கவும் அவளுக்கு தூங்குறதுக்காக இந்த மாதிரிக்கு நான் ஒரு மருந்து கலக்கி கொடுத்துட்டேன், அவளும் அந்த காஃபியில் நான் கலந்து கொடுத்தது தெரியாமல் அவளும் அந்த காஃபியை குடிச்சிட்டா, இப்போ நல்லா தூங்கிட்டு இருக்காப்பா, அதனால கண்டிப்பாக அந்த பார்ட்டியில் அவளால் கலந்துக்க முடியாது, இதனால வந்து அடுத்ததாக ஒரு பிரச்சனையை ஆரம்பிக்க போகுது அப்படிங்கவும் இதை கெட்டதுமே ரொம்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்தது பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு வெண்பா பார்த்தோம்னா அவங்க நல்லா மாடலாக ட்ரெஸ்ஸை போட்டுட்டு அவங்க கிளம்பி வராங்க. அப்போ கணேஷ் அதை பார்த்ததுமே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. உண்மையிலேயே பார்த்தாக்கி நீ தாம்மா சிபிக்கு ஏற்ற ஜோடி மாதிரிக்கு இருந்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும் அடுத்ததாக பார்த்தோம்னா எல்லாருமே கிளம்பிருந்தாங்க. அப்போ வந்து ஜானு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, ஆமா தமிழ் எங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கோம். உடனே வெண்பா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, அவங்களாம் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லவும் அப்படியான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அவங்களும் எல்லாருமே கிளம்பி வந்துருந்தாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க பாட்டி இருக்கு ஹாலுக்கு வந்துருந்தாங்க. வந்ததுமே இங்க பார்க்கும்போது தமிழை காணல. உடனே வந்து அங்க ஜானு வந்து முத்தமாட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன முத்தம்மா தமிழை காணல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அதுதாம்மா எனக்கும் புரிய மாட்டுக்கு அப்படிங்கும் போது அப்போ பார்ட்டிக்கு எல்லாருமே ஒவ்வொருத்தரா வந்துகிட்டு இருக்கவும் உடனே வந்து அங்கே சிபி தான் காட்டுறாங்க. சிபி அங்கே இருக்கவும் அப்போ வந்து பொண்ணு எங்க அப்படின்னு சொல்லி எல்லாருமே கேட்டுட்டு இருக்கும் போது அப்போ வந்து அங்கே ஷாம் வந்துருந்தாங்க. சிபி பார்த்தோம்னா ஷாம் அழைச்சிட்டு வரவும் இங்க பார்த்தோம்னா வந்து ஜானு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. தமிழ் எங்க போயிட்டான்னு தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையவும் ஒருவேளை தமிழ் வீட்டில தான் இருப்பாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவசரமா பார்த்தோம்னா முத்தம்மா கிட்ட சொல்றாங்க, முத்தம்மா தமிழ் அங்க வீட்டுல இருக்காளா பாரு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே முத்தம்மாவும் அங்கிருந்து கிளம்பி போறாங்க. போய் பாக்குறாங்க தமிழ் நல்லா தூங்கிட்டு இருக்கவும் உடனே வந்து முத்தம்மா வந்து ஜானுக்கு ஃபோன் பண்றாங்க, அம்மா தமிழ் இங்க தான் தூங்கிட்டு இருக்கிறா அப்படிங்கவும் எங்க பாரு இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்ட்டி ஆரம்பிச்சிருவாங்க, சீக்கிரமா அவளை வந்து கிளப்பி கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே முத்தம்மா வந்து தமிழை போட்டு எழுப்புறாங்க. தமிழ் வந்து அவங்க நல்லா தூங்கிட்டு இருக்கவும் அவங்க எந்திக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்கவும் என்ன தமிழ் உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு உடனே முத்தம்மா பார்த்தோம்னா தமிழுக்கு முகத்துல வந்து தண்ணி தெளிச்சு அவங்க எழுப்பிட்டு இருக்கிறாங்க. அப்ப தமிழும் வந்து கண்முழிக்கிறாங்க. என்ன தமிழ் என்ன ஆச்சுது உனக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அக்கா நீங்க காஃபி கொடுத்தீங்களா, அது குடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு என்ன நடந்துச்சு தெரியல அப்படிங்கிறாங்க. இங்க பாத்தியா எல்லாருமே வந்து அங்க பார்ட்டிக்கு போயாச்சுது, இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்ட்டி ஆரம்பிச்சிருவாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஷாம் வேற வந்து அவ தான் வந்து என்னமோ பொண்ணு மாதிரிக்கு வந்து நின்றுட்டு இருக்கிறா, நீ சீக்கிரமாவே கிளம்பு அப்படிங்கவும் அடுத்ததா பார்த்தோம்னா ஜானு வந்து பார்ட்டிக்காக போறதுக்காக தமிழுக்குன்னு சொல்லிட்டு ஒரு மாடலா ஒரு கவுன் வாங்கி கொடுத்துருக்குறாங்க. இதை போட்டுட்டு வா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து தமிழை கடகடன்னு கிளம்பி வராங்க. எங்க பார்த்தோம்னா வந்து எங்க பொண்ணை காணல அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும் போதே உடனே ஷாமை தான் காட்டுறாங்க. அவங்க உடனே வந்து மேடம் மேல ஏறி நிக்கிறாங்க. அப்போ வந்து சிபி வந்து ஷாம் கூட அவங்க டான்ஸ் ஆடுறதுக்காக வரவும் கரெக்டா அங்க பார்த்தோம்னா வந்து தமிழ் வந்துருந்தாங்க. வந்ததுமே அவங்க சம்யுக்தா பிடிச்சி தள்ளி விட்டுருந்தாங்க. அப்ப தமிழ் அங்க பார்த்ததுமே வெண்பாவும் கணேசும் அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே கணேஷ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன வெண்பா இவங்க வந்துட்டு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அதுதானே எனக்கு ஒன்றும் புரியல, நான் கொடுத்த மருந்தால அவன் எந்திரிச்சிருக்கவே முடியாது, அவ எப்படி இங்க வந்தானே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தங்க பார்த்தோம்னா சம்யுக்தா அதிர்ச்சி அடைகிறாங்க. இன்னொரு பக்கம் இவங்க வந்துட்டாளா, இவ வரக்கூடாதுலாம் நினைச்சிட்டு இருந்தேன், இவ வந்துட்டாளா, இவளை சும்மா விடக்கூடாது, இந்த பார்ட்டி முடியறதுக்குள்ளேயும் இவளை எப்படியாவது அசிங்கப்படுத்தியே தீரணும்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா சம்யுக்தா நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்ப சிபிவுக்கு வந்து அவங்க ஒரு கோவத்துல நின்றுட்டு இருக்கவும் உடனே வந்து அங்கே வந்து பார்த்தோம்னா அவங்க தமிழ் வந்து அவங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கவும் உடனே வந்து சிபி வந்து எதுவுமே பேசாமல் அவங்க ஒதுங்கி நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து தமிழ் பார்த்தோம்னா சிபியோட கையை பிடிச்சிட்டு டான்ஸ் ஆடவும் அப்போ எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது சிபிக்கு ஒரு வழி தெரியாம, ஏன்னா எல்லாருமே வந்து அங்கே இருக்கிறனால அவங்களுக்கும் ஒரு வழி இல்லாமல் உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க தமிழ் கூட இருந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கவும் இதை பார்த்ததுமே ஜானு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சேது வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கொஞ்ச நேரத்தில் தமிழை காணலன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே பயந்துட்டோம், நல்ல வேளை கரெக்டான நேரத்தில் தமிழ் வந்துட்டா, அவ மட்டும் வரலன்னா இங்கே சிபி கூட இந்த சம்யுக்தால நின்று டான்ஸ் ஆடிட்டு இருந்திருப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எரிச்சலோட இருந்துட்டு இருக்கவும் நல்ல வேளையா தமிழ் வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கணேஷ் வந்து வெண்பாட்ட சொல்லிட்டு இருக்காங்க, இப்போ என்னம்மா பண்றதுக்கு, இவ வரக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தோம், இவ வரா வராம போனாக்கி கண்டிப்பா இதை வச்சு ஒரு பெரிய பிரச்சனை ஏற்படுத்திடலாம்னு சொல்லி நினைச்சோம், ஆனா கரெக்டா வந்துட்டாள் அப்படிங்கவும் வந்துட்டா என்ன, இங்க இருந்து இவ எப்படி போயிடுவான்னு நானும் பார்த்துருந்தேன், இவளை கண்டிப்பா வந்து இங்க இருந்து சும்மா விட மாட்டேன், இவளை அசிங்கப்படுத்தி தான் நான் அனுப்புவேன் அப்படிங்கவும் உடனே கணேஷ் வந்து வெண்பாட்டை கேட்குறாங்க, நீ என்னம்மா பண்ண போற அப்படிங்கும்போது என்னுடைய ஆட்டத்தை பாருங்க அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க சிபியும் தமிழும் வந்து அவங்க பார்ட்டியில் உட்காந்துருக்குறாங்க. அப்போ கூல்ட்ரிங்க்ஸை கொடுக்கும்போது அப்போ வந்து வெண்பா வந்து அந்த கூல்ட்ரிங்க்ஸில் ட்ரிங்க்ஸை வந்து கலந்துருந்தாங்க. இது தெரியாமல் தமிழுக்கு வந்து கொடுத்துறவும் தமிழும் வந்து அதை வாங்கி குடிக்கிற மாதிரி இருக்கிறாங்க. அப்போ வந்து உடனே வெண்பா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதை மட்டும் அவள் குடிச்சிட்டா அவ்வளோதான், அதுக்கப்புறமா அவளே வந்து அசிங்கப்படுத்திடுவா, அதுக்கப்புறவு நம்ம எதுவுமே செய்ய வேண்டாம், அவளே வந்து தன்னுடைய வாழ்க்கையை நாசப்படுத்திக்கிடுவா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ அந்த ட்ரிங்க்ஸை மட்டும் அவள் குடிச்சிட்டா போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அவள் குடிப்பாளா மாட்டாளான்னு சொல்லிட்டு வெண்பா வந்து காத்துட்டு இருக்கிறாங்க. அப்போ கணேஷ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, தமிழ் இந்த கூல்ட்ரிங்க்ஸை குடிக்கணும், அதுக்கப்புறம் நம்ம நினைச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ தமிழ் குடிக்கிறதுக்காக போகும்போது அதை வாங்கி ஷாம் வந்து குடிச்சிருந்தாங்க. அப்புறமா வந்து பார்த்தோம்னா வெண்பாவும் கணேசும் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ இவ எதுக்காக வந்து குடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ சம்யுக்தா குடிச்சுக்கிட்டு அங்கே பார்ட்டியில் வந்து அப்படியே வந்து கலாட்டா பண்ண ஆரம்பிச்சிருந்தாங்க. இதை பார்த்துக்கிட்டு சிபி வந்து எரிச்சல் அடைகிறாங்க. என்ன சம்யுக்தா இப்போ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க என்னென்னமோ பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சிபி வந்து ரொம்பவே எரிச்சல் அடையவும் அப்போ ஜானு வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க, என்ன சிபி இங்கே என்னதான் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ சம்யுக்தாவை போட்டு அவங்க வந்து திட்டிட்டு இருக்கிறாங்க. அப்போ சேதுவையும் அவங்களுடைய ஃப்ரெண்டையும் கூப்பிடவும் ரெண்டு பேருமே வராங்க. இவளை இங்கிருந்து அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே சம்யுக்தா வான்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து சிபிக்கும் தமிழுக்கும் நல்லபடியாவே இந்த பார்ட்டிலாம் நடந்து முடியுது. அடுத்து என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம்.